அதை ஆன் பண்ணிக்க, ஆன் பண்ணிக்க, சுவிட்ச் ஆன் பண்ணிக்க. ஆ,
அனைவருக்கும் வணக்கம். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்ற காலத்தில் மருதா என்ற பெண்ணிற்கு அவள் கணவன் பட்டாளத்திலிருந்து பணமும் கடிதமும் அனுப்பியுள்ளான். இவற்றை கொண்டு வரும் தபால்காரர் மருதாயிடம் அவள் கணவனின் பெயரை கேட்க, கணவன் பெயர் மனைவி கூறுவது பாவம் இல்லையா என்று சொல்ல மறுக்கிறார். கற்புக்கரசி கண்ணகியை பாண்டிய மன்னரிடம் நீதி கேட்கும்போது தன்னை யார் என்று தெரிவிக்க தன் கணவன் பெயரோடு மாமனார் பெயரையும் கூறியதை கூறினார். மணியார்டர் படிவத்தில் மருதாயை கையெழுத்து போட சொல்ல மருதாயி கையெழுத்து போட தெரியாது என்கிறாள். கடிதத்தை படிக்க தெரியாது. அங்குள்ள பெண்களிடம் கேட்கிறாள். அவர்களும் எங்களுக்கு படிக்க தெரியாது என்கின்றனர். இக்காலகட்டத்தை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராய் பதவியேற்கிறார். மருதாயி போன்றோருக்காக முதியோர் கல்வி திட்டத்தை கொண்டு வருகிறார். இதை நாடக வடிவில் காண்போம்.
மைக்கை பிடிச்சிக்கிறேன்.
கிர்லிங் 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 கிர்லிங். மருதாயி, அம்மா மருதாயி, மருதாயி, மை மருதாயி வீடு தானம்மா இது?
ஆமா, அது மருதாயி வீடு.
அவங்க வந்து புருஷன் வந்து கழுத பட்டாளத்துலேருந்து கடுதாசி வாங்கினோம், பணம் அனுப்பிச்சுட்ருக்காங்க. அவங்க கையெழுத்து போட்டால் தான் பணம் கொடுக்க முடியும். அவங்க எங்கே?
அவங்க வயலுக்கு வேலைக்கு பார்க்க போயிருக்காங்க.
அவங்க கையெழுத்து போட்டால் தான் பணம் கொடுக்க முடியும்.
கொஞ்ச பேரும் நான் போய் வயலுக்கு கூப்பிட்டேன். மருதாயி, என் மருதாயி, பட்டாளத்துலேருந்து எங்க வீட்டுக்காரர் பணமும் கல கடுதாசி அனுப்பிச்சிருக்காரு. அது வாடி. நானும் வரேன்.
நீங்கள் தான் மருதாயியா? நீங்கள் தான் மருதாயியா? உங்கள் வீட்டுக்காரர் வந்து பட்டாளத்துலேருந்து கடுதாசியும் பணமும் அனுப்பிச்சுட்ருக்காங்க.
அது நீட்டு மாற்றி மாற்றி
நீ நீங்கள் தான் மருதாயா?
ஆமாங்க சாமி.
உங்கள் உங்கள் வீட்டுக்காரர் வந்து க பட்டாளத்துலேருந்து கடுதாசியும் பதினஞ்சு பணமும் அனுப்பிச்சுட்ருக்காங்க. அதனால் உங்கள் வீட்டுக்காரர் பேர் என்ன?
மைக்கு கூட இப்படி.
போம்மா, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
என்னம்மா நீ இந்த காலத்துல இப்படி இருக்கா? போன காலத்துல கற்பகரசிலாம் ம புருஷன் வீட்டுக்காரர் மட்டும் பே- வீட்டுக்காரர் பேரை மட்டும் சொல்லாம மாமனார் பேரும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏசா சிறப்பின் இசைவிலங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கலன் மன்னா நின்னகர் புகுந்து இங்கு என் காற்சிலம்பு பகர்தல் வேண்டி நின் பார் கொலைகளை பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரு. மா புருஷன் வீட்டுக்காரர் பேரை மட்டும் சொல்லாம மாமனார் பேரையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன இந்த காலத்துல இப்படி இருக்கா? வீட்டுக்காரர் பேரை சொல்லுமா?
ஒன்றுலேருந்து ஆறுக்கு அப்புறம் என்ன நம்பர் சாமி?
ஏழு.
முருகன் நிற்கிற இடம்?
மலை.
இரண்டையும் சேர்த்தா?
ஏழு மலையாமா வீட்டுக்காரர் பேரு. இந்தாங்க கையெழுத்து போடுங்க, அப்பதான் பணத்தை வாங்க முடியும்.
கையெழுத்து போட தெரியாது சாமி.
கையெழுத்து போட தெரியாதா? இந்தாங்க கையில நச்சு வச்சுக்கோங்க. இந்தாங்க இந்தாங்க கொடுத்த ப- கடுதாசியும் ப- கடுதாசியும் பணம். நான் அடுத்தடுத்த ஊருக்கெல்லாம் போக வேணாமாம்மா.
ஏய், இதுல கரெக்டா ஐநூறுரூவா இருக்கான்னு எண்ணி பாரு. கரெக்டா இருக்குடி ஐநூறுபா. நீ எண்ணி பாரு. கரெக்டா இருக்குடி. சரி, இந்த கடுதாசியை படிச்சு காட்டுறி. எனக்கு படிக்க தெரியாதுடி. நீ படிச்சு காட்டுறி. எனக்கும் படிக்க தெரியாது. வாடி, யாரையாவது பக்கத்துல போய் கேட்டு பார்க்கலாம். படிக்க தெரியாதுடி.
பெண்கள் நாட்டின் கண்கள். பெண் கல்வி கற்றால் அந்த வீடு கல்வியறிவு பெறும். சிறுமியர் பள்ளியில் சேர்ந்து பயில கிராமம் தோறும் பள்ளி என்ற சட்டத்தை நடைமுறைப்படுத்தப்பட்டுவிட்டது. மருதாய் போன்ற வயது வந்த பெண்கள் கல்வியறிவு பெற முதியோர் கல்வி திட்டம் என்ற திட்டத்தை இன்றே அமல்படுத்துகிறேன். இத்திட்டம் மருதாய் போன்ற பெண்கள் ஓய்வாக இருக்கும் இரவு நேரத்தில் நடைபெறும். கல்வி அறிவு பெறுவோம், கவலையின்றே வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
விளையும் பயிர்.